மிகவும் தொலைவில் உள்ள ஒரு விண்மீன் வழித்தடத்தில் அண்டங்களில் காணப்படாத வகையான ஒரு கிரகம் இருந்தது. அதற்கு பெயர் எக்ஸியோன். இந்த கிரகம் பேசாது, ஆனால் அது சிந்திக்கிறது. உயிர்கள் இல்லாத போதும் எண்ணங்களை உணரக்கூடிய பூமி. அந்த கிரகத்தின் மையத்தில் ஒரு வித்தியாசமான உயிர் வாழ்ந்தது. அதன் பெயர் நோரிக். அது சுழலும் மூளை வடிவத்தில் இருந்தது. கண்கள் இல்லை, கால்கள் இல்லை. ஆனால் எண்ணங்களை வாசிக்கவும் ஒளி மூலம் பேசவும் முடியும். ஒரு நாள் பூமியிலிருந்து ஒரு சிறுவன் வந்தான். பெயர் அமர். அறிவியல் ஆர்வம் கொண்ட சிறுவன். அவன் கனவு வேற்றுக்கிரக அறிவு எப்படி செயல்படுகிறது என்பதை கண்டுபிடிப்பது. அவன் நோரிக்கிடம் வந்ததும் அவரது எண்ணங்களை உணர்ந்தான். நோரிக் பேசியது ஒளியால். அதன் ஒவ்வொரு சுழற்சியும் ஒரு வாக்கியமாக இருந்தது. அமரே, உயிர் என்பது உடல் அல்ல, அது சிந்தனை. அதை விரிவுபடுத்த நான் உதவுகிறேன். அமர் நோரிக்கின் வழிகாட்டுதலுடன் மனன மண்டலம் என்ற பரிமாணத்திற்குள் செல்கிறான். இது ஒரு மனதின் படர்ந்த நிலம். அங்கே பறக்கும் கண்ணாடி ஆமைகள், சிதறும் ஒளி பூனைகள், மூன்று தொந்திகளுடன் கூடிய பறக்கும் எலி சிங்கங்கள். ஒவ்வொரு விலங்கும் அமருக்கு ஒரு அறிவியல் உண்மையை சொல்லுகின்றன. காலச்சுழற்சி, மரபணு பரிமாற்றம், திக்கற்ற விசையின் இயற்கை உணர்வுகளின் அறிவியல் விளக்கம் முற்றிலும் மாயாஜாலமா தெரியுமாயினும் இவை அனைத்தும் அறிவியலில் அடிப்படையற்றவை அல்ல. அமர் அறிந்து கொள்கிறான், அறிவியல் என்பது ஒரு மாயாஜாலத்தை புரிந்து கொள்வதற்கான வழி மட்டுமே. அமர் முடிவில் சிந்தனையின் சக்கரம் எனும் ஆழ்வான பரிமாணத்தை தொடுகிறான். அங்கு நோரிக் தனது உண்மையான வடிவத்தை காண்பிக்கிறான். அது ஒரு அறிவு பூரண கிரகத்தின் உள்ளகத்தில் இருக்கும் பல ஆயிரம் நினைவுகள் கொண்ட சுழற்சி மேம்பாடான நுண்ணறிவு. முடிவில் அமர் பூமிக்கு திரும்புகிறான். ஆனால் அது ஒரு மாற்றம் கொண்ட பையன். இப்போது அவனது ஒவ்வொரு சொற்களும் சிந்தனையால் செறிந்தவை. அவன் கூறும் கடைசி வார்த்தை, மனதை வளர்த்தல், அது மரணத்தை தாண்டும் அறிவின் பயணம். அவனது நூல் வேற்றுக்கிரக சிந்தனைகள் பூமியில் உள்ள அனைத்து பள்ளிகளிலும் பயிற்சி நூலாக மாறுகிறது. முடிவில் ஒரு ஒலி கேட்டது. நோக்கமுள்ள சிந்தனைக்கு எல்லை இல்லை. இது ஒரு தொடக்கம் மட்டுமே.